கங்கணம் கட்டியது இன்றைக்கு சொல்லுகிறது இந்த கூட்டம். இன்றைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 4 வருஷம் ஆச்சு. இந்த 4 ஆண்டு காலத்தில் இன்னும் அடுத்த மாதம் இறுதியான பட்ஜெட் போட போறார் முதலமைச்சர். முதலமைச்சரோட உங்களுக்கெல்லாம் புதுசாக ஒரு அப்பா பிறந்துக்கிறார். புள்ள தான் பிறக்கணும்னு கேள்விப்பட்டுக்கிறோம். இப்போ உங்களுக்கெல்லாம் அப்பா பிறந்துக்கிறார். அப்பா, அந்த அப்பா அத்தை பட்ஜெட் போட போறார். இது வரைக்கும் 4 பட்ஜெட்ல போட்டாரு, கொடுத்தாரு. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கொடுத்தாரு உங்களுக்கு எல்லாருக்கும். அவரே தான் சொன்னார், நம்ம சொல்லலை. ஃபேமஸ் அல்வா, அந்த ஃபேமஸ் அல்வா உங்களுக்கு எல்லாம் கொடுத்தார். இந்த 4 ஆண்டு காலத்திலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கிறதா? எல்லா கஷ்டங்களும் தீர்ந்திருக்கிறதா? தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிருக்கிறாரா? பெண்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா? விலைவாசி குறைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் போற இடம்லாம் என்ன சொல்றாரு? மக்கள் மத்தியில் அவர் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க முடியுது, மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் சொல்றார். நீங்களாம் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க வாங்கிய கடன், பள்ளி கடன், கல்லூரி கடன் எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாரா? தேர்தலில் சொன்னார்ல, நான் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து செய்யப்படும் சொன்னார். ஒரு நயா பைசா பண்ணாரா? இன்னி வரைக்கும் இல்லை. கிட்டத்தட்ட 525 வாக்குறுதிகளை கொடுத்தார் உங்களுக்கு. இன்னைக்கு எந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாரு? இன்னைக்கு என்ன ஆச்சு? 4 ஆண்டு ஆட்சியில், திமுக ஆட்சியில், ஸ்டாலினுடைய ஆட்சியில் எல்லா விலைவாசியும் இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது. உயராத ஒரு பொருள் சொல்லுங்க பார்ப்போம். எல்லா பொருள் விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது. எடப்பாடியார் ஆட்சியில் இன்னைக்கு அரிசி 2021 28 ரூபாய் கிலோ. இன்னைக்கு என்ன அரிசி? 70 ரூபாய். எல்லா மளிகை சாமான் விலையும் உயர்ந்திருக்கிறது. 2 மடங்கு 3 மடங்கு உயர்ந்திருக்கிறது. எல்லா கட்டணமும் உயர்த்திட்டார். வீட்டு வரி 2 தடவை உயர்த்திருக்கிறார். சொத்து வரி உயர்ந்து போச்சு, நிலவரி உயர்ந்து போச்சு, பால் விலை உயர்ந்து போச்சு, பத்திர கட்டணம் உயர்ந்து போச்சு. வீடு கட்டினாலும் முடியாது. வீடு கட்டுறதுக்கான அனைத்து பொருட்களோட விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது. எல்லா விலைவாசியும் உயர்ந்துருச்சு. உயராத பொருளே இல்லை. அனைத்து கட்டணையும் உயர்த்திட்டார். ஆனா சொல்லுகிறார், மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறார். கேட்டா ஏன் மின்சார கட்டணத்தை 3 தடவை உயர்த்தினேன், நான் எப்படி கட்டுறது? 1000 ரூபாய் கொடுத்துருக்காரு. வீட்டு வரி ஏன் உயர்த்தினேன்? 1000 ரூபாய் கொடுத்துருக்குறார். சொத்து வரி ஏன் உயர்த்திட்ட? 1000 ரூபாய் கொடுத்துருக்குறார். அரிசி விலை ஏன் உயர போச்சு? 1000 ரூபாய் கொடுத்துருக்குறார்.
குடிக்கிற தண்ணி அதுக்கும் வரி உயர்ந்து போச்சு. உயர்ந்ததா இல்லையம்மா? குடி தண்ணி வரி கேட்குறாங்களா இல்லையா? அப்படியே தான் கம்புனுங்கிற. இது வரைக்கும் எங்கள் அம்மா ஆட்சியில் கேட்டோமா? எடப்பாடி ஆட்சியில் கேட்டோமா? இன்னைக்கு நீ 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்ட, இன்னைக்கு எல்லாம் போச்சு. வீட்டு வரி உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, கரண்ட் விலை உயர்ந்து போச்சு, பால் விலை உயர்ந்து போச்சு, பஸ் கட்டணம் உயர்ந்து போச்சு. வெறும் ஒரு 1000 ரூபாய். குடிக்கிற தண்ணி மட்டுமா உயர்ந்து போச்சு, உன் வீட்டுக்காரர் குடிக்கிற சரக்கு விலையும் உயர்ந்து போச்சு. அதுக்கு மட்டும் சரி, அதுவும் உயர்ந்து போச்சு. இந்த 1000 ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு 1000 ரூபாய் எடுத்துன்னு சினிமாவுக்கு போனீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த சினிமா தேட்டர் கூட யாரா ஓட்டுறான்? உன் அருமை சிகா முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், அப்படியே நாட்டை தூக்கி அப்படியே காப்பாத்துறாரு. எதை காப்பாத்துறாரு இல்லையோ, நல்லா பால் டாயில் குடிக்கிறார். போனா 1000 ரூபாய் யாருக்கு போகுது? எல்லா படத்தையும் யார் ரிலீஸ் பண்றது? உதயநிதி ஸ்டாலின். ஒரு பக்கம் சினிமாவுக்கு போனா அந்த 1000 ரூபாய் போச்சு. இல்லை உங்க வீட்டுக்காரர் 1000 ரூபாய் எடுத்து போனா டாஸ்மாக் அப்படி போய் வந்தா தீர்ந்து போச்சு 1000 ரூபாய். ஒரு பக்கம் புள்ள வாங்கிக்கிறாரு, ஒரு பக்கம் அப்பா நடத்துற டாஸ்மாக்ல 1000 ரூபாய் போச்சு. இந்த கையில கொடுத்து அந்த கையில வாங்கிக்கிறாங்க. 1000 ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு நீ தங்கம் வாங்க முடியுமா? இந்த 1000 ரூபாய் வச்சுட்டு நீ தங்கம் வாங்க முடியுமாமா? இன்னைக்கு தங்கம் விலை என்ன? ஒரு பவுனு சொல்லுங்களா, எவ்வளவு தங்கம்? 65,000 ரூபாய் இன்னைக்கு. இன்னைக்கு ரேட்டு 64,800 ரூபாய். இன்னைக்கு 105 ரூபாய் ஏறி இருக்குது. இந்த நிலை நீடித்தால் 2026 ஒரு பவுன் தங்கம் எவ்வளோ வரும் சொல்லுங்க பார்ப்போம். 1 லட்சம் ரூபாய் வரும்னு சொல்லியிருக்கிறான். அடுத்த ஆண்டு நீ தேர்தலில் ஓட்டு போடும் போது நீ போட்ட பாரு, ஸ்டாலின் தான் வராரு, நல்லா தராரு, நல்லா கொடுத்தாரு, ஒரு பவுன் தங்கம் 1 லட்சம் ரூபாய். அடுத்த வருஷம் நீ ஓட்டு போடும் போது ஒரு பவுன் தங்கம் 1 லட்சம் ரூபாய் போடு. ஓட்டு போடும் போது நினைச்சு போடு, இந்த ஆட்சி எந்த ஆட்சி, மீண்டும் தங்கம், தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் வேணும்னா யாருக்கு ஓட்டு போடணும்? ரெட்டைலைக்கு ஓட்டு போடு. யாரு கொடுப்பான்? யார் யார் கொடுத்தாங்க? ஒரு பவுன் தங்கம் நீ கேட்டீங்களா? அம்மா கொடுத்தாங்க. திருமணமாகாத பெண்கள், அந்த முதிர்கன்னிகளுக்கும் திருமணமாக வேண்டும். அவர்களும் குடும்பம், ஒரு குடும்பம் வரணும், குழந்தைகள் பெறணும், சந்தோஷமா வாழணும் ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு பவுன் தங்கம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, பெண் கல்வியை ஊக்குவிக்க வேண்டும். ஏன்னா ஒரு ஆண் படிச்சா அது அவனுக்கு மட்டும்தான் நன்மை. ஆனா அதே ஒரு பெண் படித்தால், முன்னுக்கு வந்தால் அந்த குடும்பமே நல்லா இருக்கும். அந்த உயர எண்ணத்துல தான் அந்த பெண் கல்வியை ஊக்க வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துல ஒரு பவுன் தங்கம் அந்த பெண் படித்திருந்தால், பட்டப்படிப்பு படித்திருந்தால் 50,000 ரூபாய் யாரே கொடுப்பான்?
அவங்க ஒரு தாய் என்றதால தெரியும், பெண்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சு கொடுத்தாங்க. 10 ஆண்டு காலம் கொடுத்தோம். அம்மா கொடுத்தாங்க, எடப்பாடியார் கொடுத்தாங்க. ஏன் இந்த ஸ்டாலினால் கொடுக்க முடியல? எங்களால் முடிந்ததை ஏன் இந்த ஸ்டாலினால் கொடுக்க முடியவில்லை? சிந்திச்சு பாருங்க. கேட்டா நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். 1000 ரூபாய் வச்சுட்டு நீ தங்கம் வாங்க முடியுமா? வாங்க முடியுமாம்மா? சொல்லுமா. 5 வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 5 வருஷம் கூட கொடுக்கல. இப்ப சொன்னார் கணக்கு 27 மாசம், 2.5 வருஷம் கொடுக்கல. 2.5 வருஷம் தான் மீதி கணக்கு. 2.5 வருஷத்துல என்னாச்சு? 12 12 24,000, மீதி ஒரு 6,000, 30,000 ரூபாய், அவ்வளோதான். அவர் ஆட்சி விட்டு போகும்போது உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பாரு? அதுவும் எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்கும் கொடுத்தாரு. சொன்னது என்ன? அனைவருக்கும் தருவார். இன்னைக்கு என்ன தகுதி தான் இருக்கணும். என்ன தகுதி தான்? வீடு இருக்கக்கூடாதான், டூ வீலர் வச்சுக்கலாம், நீ டிவிஎஸ் 50 கூட, நீ டிவிஎஸ் 50 பிச்சை எடுக்கிறவங்க கூட இன்னைக்கு புல்லட்டில் போய் தான் பிச்சை எடுக்கிறான். புல்லட்டை போய் அங்கே விட்டுட்டு போய் பிச்சை எடுக்கிறான். காரில் கூட போய் பிச்சை எடுக்கிறான் தெரியுமா? நம்ம யூடியூப்ல பார்க்குறோம்ல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? திமுக ஆட்சியில் வீடு இருக்கக்கூடாது, குரூப் ஹவுஸ் இருக்கக்கூடாது, டிவிஎஸ் 50 இருக்கக்கூடாது, தினம் தினம் ஒரு கண்டிஷன் போடுறோம். 2 கோடி 24 லட்சம் குடும்ப அட்டை இருக்குது தமிழ்நாட்டில். ஆனா இவன் கொடுப்பது என்ன, சொன்னது என்ன? 1 கோடியே 4 லட்சம் பேருக்கு தான் கொடுக்குறாங்க. ஆனா அது நீ கணக்கு பார்த்தியா, நான் கணக்கு பார்த்தனா யாருக்கு தெரியும்? இப்போ போகிற இடத்துல, மீட்டிங் போகிற இடத்துல பொம்பளைங்க என்ன, லேடிஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, தாய்மாரெல்லாம், எனக்கு பணம் வந்து 4 வருஷம் 4 மாதம் ஆச்சு, 5 மாதம் ஆச்சு, எனக்கு உத்தரவு கொடுத்தாங்க, இது வரைக்கும் பணம் வரல. இதான் நிலைமை. எவ்வளோ பணம்னு தெரியாது. ஆனால் அம்மா கொடுத்தாங்களா? அம்மா ஜாதி வித்தியாசம் பார்த்தாங்களா? ஏழை பணக்காரன் பார்த்தாங்களா? அனைவருக்கும் 2 கோடி 24 குடும்ப அட்டைக்கும் மிக்சி, கிரைண்டர், ஃபேனை கொடுத்தாங்க. கொடுத்தமா இல்லையம்மா? எல்லா வீடும் தேடி வந்தா இல்லையா? இன்னைக்கு இந்த மிக்சி, கிரைண்டர், ஃபேன் இல்லை, ஏன் கொடுக்கல? உங்களுடைய பிள்ளைகள் பள்ளியில படித்திருக்கிற ஏழை பிள்ளைகள், ஜாதி வித்தியாசம் பார்க்காம, ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்காம அரசு பள்ளியில படித்துக் கொண்டிருக்கின்ற 53 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு 10 ஆண்டு காலம் லேப்டாப் கொடுத்த உலகத்துல ஒரே தலைவர் அம்மா, மாண்புமிகு அம்மா மட்டும்தான், எடப்பாடியார். நான் கொடுத்தேன்ல, கொடுக்க முடிஞ்சது இல்ல, எங்களால் முடிந்தது. எடப்பாடியார் முடிஞ்சது, ஏன் இந்த ஸ்டாலினால முடியல? ஏன் இல்லை? திறமை இல்லை, வக்கு இல்லை, எண்ணம் இல்லை, மனம் இல்லை. ஏன்னா நீ படிச்சுட்டா முன்னுக்கு வந்துடக்கூடாது. நீ உலக அறிவு தெரிஞ்சுட்டா அப்புறம் கருணாநிதி யாரு, ஸ்டாலின் யாரு, அந்த குடும்பம் யாரு, எங்கிருந்து வந்தது, திருக்கோயிலிருந்து எப்படி மெட்ராஸ்க்கு வந்தாங்க, ட்ரெயின்ல எப்படி வந்தாங்க, டிக்கெட் எடுத்தாரா எடுக்கலையா, இன்னைக்கு என்ன சொத்து, அன்னைக்கு என்ன சொத்து, வீடு அடமானம் போன வீட்டை எங்கள் தங்கம் படத்துல அம்ப எம்ஜிஆரும் அம்மாவும் நடித்து கொடுத்து அந்த கோபாலபுரத்து வீட்டை மீட்டு கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் உன் புள்ள தெரிஞ்சு போடல.
இந்த பித்தலாட்ட கும்பத்துடைய குடும்பத்தை தெரிஞ்சுக்கொள்ள, அதான் நீ படிக்கக்கூடாது, இப்படியே இருக்கணும். மாடு மேய்க்கிறியா? மாடு மேய்க்கிற பையனா அப்படியே இரு. கூலி வேலை பையனா நீ அப்படியே இரு. ரிக்ஷா ஓட்டுற பையனா அப்படியே இல்லை. ஆனா அம்மா அப்படி இல்லை. மாடு மேய்க்கிறவனுடைய பையனாக இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்கிற பையனாக இருந்தாலும் சரி, ரிக்ஷா ஓட்டுகிற தொழிலாளி பையனாக இருந்தாலும் படிக்க வேண்டும், முன்னுக்கு வர வேண்டும், சிறந்த மாணவனாக உருவாக வேண்டும், நல்ல வேலை வாய்ப்பு பெற வேண்டும், டாக்டராகவும் இன்ஜினியராகவும் கலெக்டர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் வர வேண்டும் என்ற நல்ல நோக்கில் அந்த மடிக்கணினியை கொடுத்தாங்க. நீ ஏன் கொடுக்கல? இந்த 4 வருஷத்துல ஒருத்தருக்கு யாருக்கு கிடைச்சிருக்குதா சொல்லுங்க? வந்துதா? ஏன் முடியல? கேட்டா நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். கேட்டா 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். 1000 ரூபாய் வச்சுட்டு 30,000 ரூபாய் கூட வரல. மடிக்கணினி வாங்க முடியுமா? நீ உன் பிள்ளைக்கு வாங்கி கொடுப்பியா? அப்புறம் அவன் எப்படி படிக்கிறது? எப்படி படிப்பான்? எப்படி பணக்கார வீட்டு பையன் கூட போட்டி போடுவான்? செய்ய முடியும். அம்மா கொடுத்தாங்க, ஏன் நீ கொடுக்கல? தாலிக்கு தங்கம் போச்சு, ஆடு மாடு போச்சு, பசுமை வீடு போச்சு. நான் கேட்குறேன், 1000 ரூபாய் கொடுத்தாங்க, ரைட்டு, ஓட்டு போட்டீங்க. உங்களை கேட்குறேன், 1000 ரூபாய் பெருசா 1500 ரூபாய் பெருசா? ஏம்மா சொல்லுமா, சிரிக்காத. 1000 ரூபாய் பெருசா 1500 ரூபாய் பெருசா? ரைட்டு, அப்படியே ஓட்டு போட்டீங்க. tindivanamத்தில் ஓட்டு போட்டீங்க, எங்கள் எம்எல்ஏ தேர்ந்தெடுத்துட்டீங்க. இருந்தாலும் அவனுக்கு ஒரு 30,000 ஓட்டு போட்டீங்கல்ல, எது போட்டு? எங்க எடப்பாடியார் தான் 1500 ரூபாய் தரேன்னு சொன்னார்ல, சொன்னமா இல்லையா? சொல்லாமே 2500 ரூபாய் கொடுத்த ஒரே தலைவர் எடப்பாடியார். உங்களுக்கு கொடுக்கமா இல்லையா? கேட்டீங்களா? கொடுத்தாருல. அது மாதிரி 1500 ரூபாய் தரேன்னு சொன்னார்ல, தாலிக்கு தங்கம் வந்திருக்கணும்ல, 1500 ரூபாய் வந்திருக்கும். 6 கேஸ் தரணும் வருஷத்துக்கு. இவன் என்ன சொன்னாங்க? கேஸுக்கு 100 ரூபாய் தரேன்னாரு. 100 ரூபா வந்துருச்சா? வந்துதாமா? அப்படியே 5 வருஷத்துக்கு அவர் கொடுத்ததாவே ஒரு கணக்கு வச்சுக்கோ. எவ்வளோ ஆச்சு? 6000 ரூபாய் தான் ஆச்சு. எவ்வளோ? ஆனால் நாங்கள் ஆண்டுக்கு 6 கேஸ் தரணும். அன்னைக்கு 1100 ரூபாய். எவ்வளோ ஆச்சு? 6600 ரூபாய் ஆச்சு ஒரு ஆண்டுக்கு. நீ 3 கேஸை 4 கேஸை பயன்படுத்திட்டு 2 பிளாக்ல விற்றுருக்கலாம். உன் செலவுக்கு போய் விற்று காசு வாங்கியிருக்கலாம். தாலிக்கு தங்கம் போச்சு, லேப்டாப் போச்சு, 1500 ரூபா போச்சு, கேஸும் போச்சு, பசுமை வீடு போச்சு, முதியோர் ஓய்வு தொகை 500 ரூபாய் 1000 ரூபாய் உயர்த்தி கொடுத்தாங்க அம்மா. கிட்டத்தட்ட 47 லட்சம் பேருக்கு ஓய்வூதியம் கொடுத்தாங்க அம்மா. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? எடப்பாடி ஆட்சியில கடைசியாக 47 லட்சம் பேருக்கு ஓய்வூதியம் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. இன்னைக்கு 17 லட்சம் பேருக்கு தான் கொடுக்குறாங்க.
மீதி 25 லட்சம் பேருக்கு நிறுத்தியாச்சு. இல்ல கேட்டா நான் 1000 ரூபாய் தரேன். நீ 1000 ரூபாய் உங்க ஆயா கொடுப்பியா? அது எப்போ போகணுமா? ரைட் வேணாம். 1000 ரூபாய் கொடுப்பீங்களா? எல்லாம் போச்சு. ஒரு 1000 ரூபாய் சொல்லி எல்லா திட்டத்தையும் நிறுத்தியாச்சு. அம்மா கொண்டு வந்த அனைத்து திட்டமும் நிறுத்தப்பட்டது. அனைத்து விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது. அனைத்து கட்டணமும் உயர்ந்திருக்கிறது. பள்ளி கட்டணம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. படிக்க வைக்க முடியுதாமா இன்னைக்கு பசங்களை? எல்லா கட்டணமும் உயர்ந்திருக்குது இந்த ஆட்சியில். யார் நல்லா இருக்கிறாங்க இந்த ஆட்சியில? எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. யார் நல்லா இருக்கிறாங்க? ஒரே குடும்பம் தான் நல்லா இருக்குது. கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், உதயநிதி ஸ்டாலின் குடும்பம், அவன் பொண்ணு, அவன் மருமக சபரீசன் குடும்பம் தான் நல்லா இருக்கும். வேற யார் நல்லா இருக்கா நாட்டில்? யார் நல்லா இருக்கா சொல்லுங்க? இன்னைக்கு நாடு எங்க போய் கொண்டு இருக்குது? எங்கே நிம்மதியா போகும்? காசு பணத்தை கொடுங்க, நிம்மதியா போயிட்டு வர முடியுதா? நீங்க இப்போ கும்பலாக இருக்கிறதால நீங்க எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறீங்க. வீட்டுக்கு போகும்போது அப்படியே 10 10 பேரா போங்க, ஜாகிரதை. 10 10 பேரா போங்க, லைட் வெளிச்சத்துலேயே போங்க, லைட் வெளிச்சத்துலேயே போங்க, ரோடுக்கு நடுவுலேயே போங்க. கார் வந்தால் கூட பரவாயில்ல, காரை நின்றுடான்னு சொல்லி ரோடுக்கு நடுவுலேயே போங்க. அது நாடு அப்படி இருக்குது. இந்த ஆட்சியோட லட்சணம் அப்படி இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. பிறந்த குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை. பள்ளிக்கு செல்கிற 2வது வகுப்பு படிக்கிற மாணவியும் கற்பழிப்பு, 4வது படிக்கிற மாணவியும் கற்பழிப்பு, வேலைக்கு செல்கிற பெண்கள் கற்பழிப்பு, காவல் நிலையத்தில் இருக்கிற பெண் காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை, வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை. 80 வயசு ஆயாவையும் கற்பழிக்கிறான் இந்த திமுக ஆட்சி. சிரிக்கல, நடந்தது உண்மை, நடக்குது.